எனக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போதே கருகன வாடை வந்தது. ஆனா இதுல மொத்தமா முடிச்சு விட்டீங்க. இந்த தேட்டர்ல பார்க்கும்போது படத்தை, ஆகா சார் நீங்க நல்ல ஃபில்ம் மேக்கர் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஆஸ்கருங்கிற பேர்ல ஏதாவது அண்ணா நகர்லயாவது கூப்பிட்டு ஒரு அவார்டை கொடுத்து அந்த ஆளை வீட்டுல உட்கார வைக்கலனா நம்மளை கொல்லாம விட மாட்டாங்க அந்த ஆளு. அடா சாமி, நீ பேசித்தான் கொள்றேன்னா படம் எடுத்தும் கொள்றியா, மனசாட்சி இருக்கா? ஒரு நியாய தர்மம் வேணாமா? அவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க படம் எடுக்காததுக்கு பதிலா பரதநாட்டியமே ஆடுங்க, அதை கூட பாத்துறோம், படத்தை பார்க்க முடியலங்க. நாங்க 5-6 நிமிஷம்ல இருந்து ஃபீல் பண்றோம், நீ 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தானே ஃபீல் பண்றா அப்படின்னு தான் தோணுச்சோ தவிர, 3 கேரக்டருமே ரொம்ப சட்டிலா இருப்பாருங்க. என்ன பண்ணுவார் கடைசி வரைக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் சட்டிலாவே தான் இருப்பார். ஆனா ரொம்ப பொங்குவார். எப்ப பொங்குவாங்கன்னா ஆடியன்ஸ் பொங்குவாங்க, ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம் இல்லைங்க. சரி வந்துட்டா ஏசி ரூம்லயாவது தூங்கலான்னு பார்த்தா தூங்குறக்கும் விடாம கத்து கத்துன்னு கத்தி படம் முழுசா கத்தி நம்மளை தூங்கவும் விடாம படத்தை பார்க்கவும் விடாம எடுத்து வச்சிருந்த. தயவு செஞ்சு இன்னொரு தூணுக்கு இதெல்லாம் போயிடாதீங்க, பாடி தாங்க. Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பாட்டம் 10 ஆஃப் 2024 தான் பார்க்க போறோம். அதாவது நமக்கு பிடிக்காத இல்லை ஒர்க் அவுட் ஆகாத 10 படங்கள் 2024 ரிலீஸ் ஆன தமிழ் படங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டாப் 10 நம்ம ஆல்ரெடி சேனல்ல போட்டிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. எல்லாரும் டாப் 10 விட பாட்டம் 10க்கு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால டக்குன்னு வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், போன வீடியோக்கு சொன்ன மாதிரியே தான், இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத படங்கள். இதுல வந்து 10 படங்கள் நான் சொல்ற 10 படங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் ஆயிருக்கலாம். அதனால நீங்க வந்து அப்படி ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்க. ஆனா இது வந்து பியூர்லி எனக்கு நான் வந்து பார்த்து எனக்கு அதுல ஒர்க் அவுட் ஆகாத 10 படங்களை மட்டும் தான் சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்குள்ள போவோம். பாட்டம் 10ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் எடுத்த லால் சலாம் தாங்க. சொல்லும் போதே டயர்ட் ஆகுது. ஏன் டயர்ட் ஆகுதுன்னா படமே மிகப்பெரிய எப்படி சொல்ற போரிங், ஒரு பயங்கரமான போரிங். அதை தாண்டி அதுவே அதாவது எப்படி சொல்றது, லால் சலாமே ஒரு சம்பவம். அதுலேயும் எனக்கு நடந்த சம்பவம் அதை விட மோசமானது. ஏன்னா என் ஃப்ரெண்டு படத்துக்கு போகணும் போகணும் பஸ்ஸோவே போகணும்னு டார்ச்சர் பண்ணார். சரி போகலான்னு புக் பண்ண சொன்னா புக் பண்ணிட்டாரு. ஆனால் அவர் வரல. நான் கரெக்டான டைமுக்கு போயிட்டா வரவே இல்லை. உள்ள அலோவ் பண்ணாங்க, உள்ளேயும் போய் உட்காந்துட்டு வரவே இல்லை. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு கால் பண்ணேன், ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் சிவா, நான் வர முடியாது, நீ பார்த்துட்டு வந்துருந்தார். தனியாக கொந்து அந்த சம்பவத்தை பார்த்தங்க. அடாடாடாடா, இந்த வருஷம் வந்த மறக்க முடியாத தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ல கிரிக்கெட் படமான லப்பர் பந்துனா, மறக்க முடியாத மோசமான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ல அதே கிரிக்கெட் படமான லால் சலாம். இதை கிரிக்கெட் படம்லாம் சொல்லக்கூடாது, சொன்னா கிரிக்கெட்டே நம்மளுக்கு மேல கோச்சுக்கும். அந்த அளவுக்கு இதுல கிரிக்கெட்டும் கிடையாது, எமோஷனும் கிடையாது, இதுல எதுக்கு ரஜினி சார்னு தெரியாது. என்னமோ எடுத்து வைப்போம், நமக்கு தான் அப்பா இருக்காரு சப்போர்ட்டுக்குன்னு எடுத்த படம். ஏஆர் ரகுமான்லாம் வந்து உண்மையாலுமே மியூசிக் போட்டாரா இல்லை அவர் ஸ்டூடியோல வேலை செய்யற டீ கொடுக்குற பையன் மியூசிக் போட்டானான்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப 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 பேடான ஒர்க். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க படம் எடுக்காததுக்கு பதிலாக பரதநாட்டியமே ஆடுங்க, அதை கூட பாத்துறோம், படத்தை பார்க்க முடியலங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சொல்றக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் சங்கர் சாருடைய இந்தியன் 2 தான். அப்பா என்னங்க இது சங்கர் சாரோட படம் தானா? எனக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போதே கருகன வாடை வந்தது. ஆனா இதுல மொத்தமா முடிச்சு விட்டீங்க. இந்த தேட்டர்ல பார்க்கும்போது படத்தை ஆகா, அதுவும் நான் எனக்கு என்ன தோணுதுன்னா, படம் எவ்வளவு இதை விடவே மோசமா இருந்திருந்தாலும் தலைவன் சித்ரா அரவிந்த் ஒருத்தர் ரோல் பண்ணியிருந்தானே, அந்த சித்ரா அரவிந்த ப்ரமோஷனுக்கு மட்டும் கூப்பிடாம விட்டுருந்தீங்கனாலே படம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா போயிருக்குமோன்னு எனக்கு தோணுது சார். சித்ரா அரவிந்த ப்ரமோஷன்ல பண்ண சேட்டை தான் இந்தியன் 2க்கு மிகப்பெரிய அடிக்கு காரணமோன்னு தோணுது. அதை தாண்டி ரொம்ப ரொம்ப அவுடேட்டடான கதையில இது சங்கர் சார் படமானு ஒவ்வொரு ஷாட்டும் யோசிக்க வச்ச படம் தான் இந்தியன் 2. சுத்தமா எந்த எமோஷனும் எதுவுமே கனெக்ட் ஆகாம கடைசியில கோபேக் இந்தியன்னு போட்டு கமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு நிற்கும் போதெல்லாம் சப்பா, நாங்க 5-6 நிமிஷத்துல இருந்து ஃபீல் பண்றோம், நீ 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தானே ஃபீல் பண்றா அப்படின்னு தான் தோணுச்சோ தவிர கொஞ்சம் கூட படத்துல ஒட்டலங்க. சங்கர் சார் தயவு செஞ்சு பழைய சங்கரா கேம் சேஞ்சர்லயாவது திரும்பி வாங்க. அடுத்ததா அதே மாதிரி எப்படி நம்ம இதுக்கு சொன்னோமோ இந்தியன் 2க்கு, அதே மாதிரி ப்ரமோஷனாலேயே நாசமா போன கங்குவா தான். ஆனா இந்த மாதிரி எந்த ப்ரமோஷன் பில்டப் எதுவுமே கொடுக்கலினாலும் படம் கண்டிப்பா இதே மாதிரி தான் இருந்திருக்குங்கிற அளவுக்கு வேற லெவல்ல இருந்தது. அட சாமி, ஹீரோவை விட அந்த கருங்காட்டுக்கு ஒரு பயங்கர ஒரு பில்டப் கொடுப்பாங்க பாரு, கருங்காடு கருங்காடு கருங்காடுன்னு. கடைசியில் அது எப்படி தாண்டா இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஒண்ணுமே இருக்காதுங்க. அது ஒரு கடற்கரை, அது ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா நல்லா இருக்குங்க. ஐயோ ஐயோ, இந்த மாதிரி எத்தனை கிரிஞ்சு சொல்லலாம், யோயோ யாயாங்கிற மாதிரி 15-20 சீனு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்லயே இந்த படம் கண்டிப்பா விளங்காதுங்கிற முடிவுக்கு வந்தாலும் படத்தை தான் முழுசா பார்ப்போம், ஏதாவது ஒரு விஷயமாவது பாசிட்டிவா இருக்கும்னு பார்த்தா கடைசி வரைக்கும் எந்த பாசிட்டிவும் இல்லைங்க. சரி வந்துட்டா ஏசி ரூம்லயாவது தூங்கலான்னு பார்த்தா தூங்குறக்கும் விடாம கங்கா கங்கான்னு கத்து கத்துன்னு கத்தி படம் முழுசா கத்தி நம்மளை தூங்கவும் விடாம படத்தை பார்க்கவும் விடாம எடுத்து வச்சிருந்தாரு சிவா சார். சார் தயவு செஞ்சு இன்னொரு கங்குவா 2னுக்கு இதெல்லாம் போயிடாதீங்க, பாடி தாங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது 2 படம். ஏன்னா ரெண்டுமே ஒரே ஹீரோவோட படம். ஒரே ஹீரோவோட படமா இருந்தா அது ஒரே கட்டில சொல்லிடுறேன். அது பாத்தீங்கன்னா இந்த வருஷம் தனுஷ் சார் செஞ்ச 2 சம்பவங்கள் தான். ஒன்று கேப்டன் மில்லர், இன்னொன்று ராயன். அதாவது ராயன்லாம் பல கோடி சம்பாரிச்சிருக்கலாம், என்னமோ பண்ணியிருக்கலாம், அதுக்குள்ளெல்லாம் நம்ம வரப்போறதில்ல, நமக்கு ஒர்க் அவுட் ஆகாதான் சொல்ல போறோம். கேப்டன் மில்லர் அதிக பொருட்செலவுல பயங்கரமான பிரம்மாண்டமா எடுத்த அந்த படம். எனக்கு படத்துல கொஞ்சம் கூட முதல்லயே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அருண் மாதேஸ்வரனுடைய ஒர்க்ல அவ்வளவு பெரிய ஒரு இது இல்லை. ஆல்ரெடி 2 படம் அவருக்கு பார்த்துட்டோம். சாணி காகிதமும் அந்த அளவுக்கு இல்லை, ராக்கியும் அந்த அளவுக்கு இல்லை. அவருக்கு இவ்வளவு பெரிய படத்தை எதை நம்பி கொடுத்தாரு தனுஷ் சார்னு தெரியல. அதை தாண்டி அடுத்த படம் இளையராஜாவும் அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்றாராம். அது நினைக்கும் போது தான் ஒரு மாதிரி தொண்டையை கவுது. ஏன்னா இளையராஜாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி இளையராஜா பிடிச்சவங்கெல்லாம் கமெண்ட்ல வந்து அழுதுட்டு போங்க, அழுகிற ஸ்மைலியாவது போட்டுட்டு போங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் எனக்கு இல்லை, ஆனால் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட தான் ரிலீஸ் ஆச்சு கேப்டன் மில்லர். ஆனால் அவ்வளவு பெரிய கேஸ்ட், அவ்வளவு பெரிய பொருட்செலவை வச்சுக்கிட்டு வெறும் கோயிலுக்குள்ள நுழையாத பிரச்சனை எடுக்கிறேன்னு காமெடி பண்ணி வச்சிருந்தார் இயக்குனர். அதனால சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாம பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கர அடி வாங்குச்சு கேப்டன் மில்லர். அடுத்தது ராயன். ராயன் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் கூட சம்மந்தமே லாஜிக்கே இல்லாம எதுக்குடா இன்னொரு தம்பி உன்னை குத்துனான்னு சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் வந்து ஆல்ரெடி இருக்கிறக்கான ஒரு காரணங்கள்லாம் தொடுத்துட்டே போயிட்டு இன்னொருத்த கூடவே இருந்தவன் டக்குன்னு தனுஷ் மேல ஓ குத்துனா துரோகம் பண்ணாதான் ஹீரோ ஸ்ட்ராங்கா தெரிவாங்கிற மாதிரி எடுத்து வச்சுங்களே தனுஷ் சார். இட்லி கடைன்னு அடுத்தது ஷூட் பண்ண ஒன்று டைரக்ட் பண்றீங்க, அது எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னொன்னு முடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நிலவுக்கு என் மேல என்னடி கோவம்னு. இந்த ரெண்டு படமாவது இயக்குனரா நீங்க நல்லா பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இயக்குனர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு தயவு செஞ்சு நடிக்கிற வேலையை மட்டும் பாருங்க சார். ஏன்னா நல்ல நடிகர் நீங்க. இந்த கட்டில் இருக்கிற ஹீரோ நம்ம ஜெயம் ரவி. ஜெயம் ரவி அவர்கள் இந்த வருஷம் செஞ்ச சம்பவம் ரெண்டு. அவர் வாழ்க்கையில ஒரு சம்பவம் ஆகி போச்சு, அது ரொம்ப வருத்தமான சம்பவம் தான், அதை விடுங்க. ஆனா அவர் நம்மளுக்கு செஞ்ச சம்பவம் ரெண்டு. ஒன்னு சைரன், இன்னொன்னு பிரதர். சைரன்ல செஞ்ச சம்பவம் வந்து என்னன்னா அவரோட வாழ்க்கையவே பாதிச்சிருச்சோன்னு தோணுச்சு. ஏன்னா சைரன் பிளாப் தான் அவரோட டைவர்ஸ்க்கே காரணங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா சைரனுடைய ப்ரொடியூசர் சுஜாதா விஜயகுமார். நம்ம சைரனுடைய கதை அதோட நிதி அதுக்கெல்லாம் போகவே தேவையில்லை. ஏன்னா எந்த எமோஷனும் எதுவுமே ஒட்டாம கீர்த்தி சுரேஷையெல்லாம் போலீஸா பார்க்க முடியுமாயா? என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? கீர்த்தி சுரேஷ் கண் எடுத்துக்கிட்டு சுட்ட அந்த சாணி காகிதத்தையே பார்க்க முடியாம ஓடிட்டாங்க எல்லாரும். அது இத்தனைக்கு ஓடிடியில் அது ஓட்டி ஓட்டி பார்த்துட்டான். இது தேட்டர்ல உட்காந்து பார்க்க வேணாமா? அடுத்தது நம்ம பிரதர் சாமி பிரதர் ராஜேஷ் சார், போதும் சார், ரிட்டையர்ட் ஆயிருங்க சார். உங்களுடைய ஃபர்ஸ்ட் 3 படமே போதும், இன்னொரு 30 வருஷத்துக்கு கொண்டாடுவோம் உங்களை. தயவு செஞ்சு ரிட்டையர்ட் ஆயிருங்க. 3-4 படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்க எது தொட்டாலும் தொட்டதெல்லாம் தொடங்கும்னாங்க, நீங்க தொட்டதெல்லாம் ஒண்ணுமே விளங்கல, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அது ஒரு சீனெல்லாம் நம்ம இட்டிஸ் பிரசாந்த் நடிச்சிருப்பாரு, நான் ஜட்ஜ் ஆயிட்டேன்டா அப்படின்னு வந்து நிப்பாரு. அதுக்கு ஜெயம் ரவி ஜட்ஜ் ஆயிட்டியா, எந்த ஷோவில் எந்த சேனல்னு சொல்லு, அப்பதான் நம்ம ஃபேமிலியோட பார்க்க முடியினாரு. சிரிச்சிட்டோம் சார், உண்மையாலுமே ரொம்ப சிரிச்சிட்டோம். அடுத்ததா அந்த லிஸ்ட்ல வர்றாரு நம்ம தலைவர் விஜய் ஆண்டனி. தலைவரே, உங்களுக்கு நடிப்பு தான் வராது, அட்லீஸ்ட் பிச்சைக்காரன் மாதிரி உங்களுக்கு செட் ஆகிற ஒரு 2 கதையவாவது செலக்ட் பண்ணி நடிங்களேன். 1 2 3 சம்பவம் பண்ணியிருக்காரு இந்த வருஷம். ரோமியோ, மழை பிடிக்காத மனிதன், ஹிட்லர், 3 ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை, கிரேசக்கா சாப்பிட்டு இழைச்சதில்லைங்கிற மாதிரி. ஸோ அப்பா ஒன்னை ஒன்னை என்ன சொல்றது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரகங்க. ரோமியோ அது வந்து ஒரு வேற ரகம். அது வந்து என்னமோ ஒரு சட்லா நடிக்கிறங்கிற பேர்ல, உங்களுக்கு சட்லா மட்டும் தான் நடிக்க தெரியும், நடிக்கிறங்கிற பேர்ல சாவடிச்சிருப்பாரு. அடுத்து மழை பிடிக்காத, ஆமா அதை சொல்ல மறந்துருப்பாரு. 3 கேரக்டருமே ரொம்ப சட்டிலா இருப்பாருங்க. என்ன பண்ணுவார் கடைசி வரைக்கும் அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் சட்டிலாவே தான் இருப்பார். ஆனா ரொம்ப பொங்குவார். எப்ப பொங்குவாங்கன்னா ஆடியன்ஸ் பொங்குவாங்க, ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோன்னு. எப்ப இருந்து தெரியுமா, உள்ள போன 5வது நிமிஷத்துல இருந்து சார் மியூசிக் பெட்டரா தான் பண்ணுவீங்க, வாயிலேயே அப்படி லாலா லோலான்லாம் போட்டுடலாம் கூட நல்லா தான் பண்ணீங்க. இப்போல்லாம் உங்களுக்கு பயங்கர எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் எவால்வ் ஆயிருவீங்க. மியூசிக்கில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க சார், இல்லைன்னா மியூசிக் போய் படிச்சுட்டு வந்து கூட மியூசிக் மட்டும் பண்ணுங்க, நடிப்பு வேண்டாமே. அதாவது ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டா அடுத்த சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் அடுத்த தளபதி, அப்புறம் அடுத்த பிரின்ஸு, அப்படிலாம் போயிடுவாங்க. அந்த வகையில டாடா ஹிட் ஆனோன்னையுமே கவினை வந்து அடுத்த பிரின்ஸ் அடுத்த சிவகார்த்திகேயன்லாம் சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் அதுக்குள்ள அப்புறம் நான் அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு இந்த வருஷம் ஒரு சம்பவம், ஒரு சம்பவம் இல்லை, 2 சம்பவம் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் சம்பவம் ஸ்டார், ரெண்டாவது சம்பவம் பிளடி பெக்கர். ஆஹா, ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஆக வேற லெவலுங்க. அது ஸ்டாரெல்லாம் அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஃபயர் விட்டு பயங்கரமா இருக்குது போல. இத்தனை வருஷம் வெயிட்டுக்கு இளன் பயங்கரமா பண்ணிட்டான். பியார் பிரேம காதலுக்கு அப்புறம் இப்பதானே பண்றாரு, வேற லெவல்னு போய் பார்த்தா சப்பா செம. என்ன ஸ்ட்ரகிள் காட்டுறாங்களாம். ஸ்ட்ரகிள் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரா? எதுக்கு கஷ்டப்படுறாரு? அது வந்து இப்போ அங்கே வந்து மும்பையில் நடக்கிற ஒரு ஆக்டிங் கோர்ஸ் போய் அதில் போய் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு 40 நாள் ஒரு இது அட்டன் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுற. எதுக்கு அட்டன் பண்ணணும் 40 நாள்? அங்கே போய் மும்பையில் நான் போய் 40 நாள் ஒன்று அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க ஆக்டிங் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் இங்கே உடனே ஹீரோ ஆக்கிடுவாங்களாம். அதுவும் கிளைமேக்ஸில் வெற்றிமாறன் சார் கூப்பிட்டாராம். வெற்றிமாறன் சார் படத்தோட இவர் ஹீரோவாக பண்ண போறாருன்னு படம் முடியறதெல்லாம் கிரிஞ்சோட உச்சகட்டம். அதே மாதிரி தான் பிளடி பெக்கரும். பிளடி பெக்கரோட டைரக்டர் வந்து அவருடைய சிவனேசன் நினைக்கிறேன். அவர் வந்து அவருடைய குரு நெல்சன் மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்ப பண்ணிட்டார். அதாவது ஏங்க நீங்க நெல்சன் மாதிரி பண்ணணும்னா டாக்டர் மாதிரி பண்ணியிருக்கணும், பீஸ்ட் மாதிரி பண்ணுனா யார் சார் பாக்குறது? அடுத்ததா சம்பவம் பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம தலைவன் ஆர்ஜே பாலாஜி தான். சூர்யா 45 வேற டைரக்ட் பண்ண போறாராம், அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனா ஒரு சம்பவம் இல்லை இந்த வருஷம், அவரு 2 சம்பவம் பண்ணியிருக்காரு. முதல் சம்பவம் சிங்கப்பூர் சலூனு, அடுத்தது சொர்க்கவாசல். ஆகா, ரெண்டுமே முடியலங்க. ஏங்க என்னென்னமோ பேசுற ஆர்ஜே பாலாஜி கொண்டாந்து, நான் ஒரு வேலை செய்யறேன்னா, நான் ஒரு வேலை பண்றேன்னா அந்த வேலையை ஒரு 10 பேர் ரெகனைஸ் பண்ணணும். நான் ஒரு 10 நாள் வேலை செஞ்சேன்னா அதுல ஒரு அது எனக்கு பிடிக்கணும், முதல்ல எனக்கு பிடிக்கணும், அப்பதான் மக்களுக்கு பிடிக்கும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுறாரு. மணிரத்னம் படத்துல நடிச்சதெல்லாம் தப்புங்கிற மாதிரி இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இன்டெலெக்சுவலா பேசுற ஆர்ஜே பாலாஜியுடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷனு பிரமாதம். ஏங்க சிங்கப்பூர் சலூன்லாம் ஒரு மனசாட்சியோட ஏதாவது ஒரு அந்த ஒரு சலூன் கடை வைக்கிறதுக்கு ஒருத்தன் ட்ரை பண்ணா அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான அதாவது வித்தியாசமா இருந்தா எது வேணாலும் நல்லா இருக்குமாங்க. வாயில சாப்பிட்றது தான் ஓகே நார்மல், மற்ற வேற பக்கம் சாப்பிட்றது வித்தியாசங்கிறனால பண்ண முடியுமா அதை? சாமி முடியல, சுத்தமா உட்கார முடியல, அந்த அளவுக்கு ஒஸ்ட்டு. கடைசியில அவர் என்னதான் சக்சஸ் பண்ணாருன்னு பார்த்தா ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிறதுக்கு பசங்க 10 பேர்த்த உள்ள விடலையா, இவர் முடிவெட்டி விட்டாரா, ஸ்டைலா இருக்கிறாங்க பசங்கன்னு உள்ள விட்டாங்களா. இந்த மாதிரிலாம் ஒரு கிரிஞ்ச நான் கோகுல் கிட்ட இருந்து எதிர்பார்க்கல, ஆர்ஜே பாலாஜி கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அடுத்ததா சொர்க்கவாசல், அதுவும் அப்படித்தான், ரொம்ப ராங் கேஸ்டிங். செல்வராகவன் சாரா இருக்கட்டும், ஆர்ஜே பாலாஜியா இருக்கட்டும், எல்லாம் ராங் கேஸ்டிங். இப்போ கதை நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, கடைசி ஒரு 20 நிமிஷம், அது 1.5 மணி நேரம் யாரு உட்காந்து பாக்குறது? நீங்க தான் உட்காந்து பார்க்கணும். அடுத்ததா அந்த லிஸ்ட்ல இருக்கிறது நம்ம Parthiban sir, intellectual Parthiban sir. புதிய புதிய முயற்சிகளை மட்டுமே செய்யக்கூடிய ஆள் நம்ம பார்த்திபன் சாருடைய டீன்ஸ் தான். சார் நீங்க நல்ல ஃபில்ம் மேக்கர் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஆஸ்கருங்கிற பேர்ல ஏதாவது அண்ணா நகர்லயாவது கூப்பிட்டு ஒரு அவார்டை கொடுத்து அந்த ஆளை வீட்டுல உட்கார வைக்கலனா நம்மளை கொல்லாம விட மாட்டாங்க அந்த ஆளு. அடா சாமி, நீ பேசித்தான் கொள்றேன்னா படம் எடுத்தும் கொள்றியா, மனசாட்சி இருக்கா? ஒரு நியாய தர்மம் வேணாமா? ஒரு 5 நிமிஷம் கூட உங்களை என்கேஜ் பண்ணாதுங்க படம். நீங்க ஓட்டவே முடியாது. என்னென்ன தோணுதோ இஷ்டத்துக்கு இப்போ ஒரு காட்டுக்குள்ள 10 குழந்தைகளை வச்சு அங்கோடுது. இதை வேற உட்காந்து இந்த படத்தை பாத்துருங்க, குழந்தைகளாம் கண்டிப்பா பாத்துடணும்லாம் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
சார் பேட்டி கொடுக்கறது மட்டும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தயவு செஞ்சு வேண்டாம், நீங்க பேசுறதையே கேட்க முடியாது. படமெல்லாம் இன்னொரு படம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே முடியாது. கதை திரைக்கதை வசனம் இயக்கம் நல்ல படம் தான், ஒத்த செருப்பு நல்ல படம் தான், ஒத்துக்கிறோம். ஆஸ்கர் அவார்டு வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனா தயவு செஞ்சு படம் எடுக்கிறதுல இருந்து மட்டும் ரிட்டையர்ட் ஆயிருக்கு. பாட்டம் 10ல கடைசியா நம்ம பார்க்க போற படம் இது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கும். பட் எனக்கு ஒர்க் ஆகல, ஸோ நான் சொல்லித்தான் தீருவேன், சொல்லிடுவோம் நம்மளோட தாட்டைன்னு சொல்றது தான் இந்த படம், வேற எதுவும் இல்லை. நம்ம வெற்றிமாறன் இயக்கத்துல மக்கள் செல்வனுடைய நடிப்புல வெளிவந்த விடுதலை 2 தான். அப்பா ரொம்ப புரட்சி பேசி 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 கங்குவா படம் முடிஞ்சு வெளியில வந்து காதை அடைச்சிக்கிச்சுங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் கேட்கல. அதே மாதிரி விடுதலை 2 முடிஞ்சு வெளியில வந்தா ஒரு என்னமோ எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு தோசை வந்து ஒரு தோசை கொடுங்க அப்படின்னு ஹோட்டலுக்கு போய் கேட்டா கூட அவன் வந்து தோசை வந்து என்ன தெரியுமா, அது வந்து எந்த மாதிரியான யார் யார் ஆட்கள் சாப்பிட்டது தெரியுமா, எல்லாத்தினாலையும் தோசை சாப்பிட முடியாது தெரியுமா, அது வந்து ஒரு பணம் இருக்கிறனால அப்படின்னு எவனாவது அவன் அந்த சப்ளையர் பேசிடுவானோன்னு பயந்துகிட்டே தோசை கேட்கற அளவுக்கு பயமுறுத்தின படம் தான் விடுதலை 2. வெற்றிமாறன் சார்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப புவரான ஒரு ப்ராஜெக்ட். படம் முழுக்க லிப்சிங்க், அது பேசுறதா லிப்சிங்க்ல பேசினா பரவாயில்ல, லிப்சிங்க் இல்லாம பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு சீனுக்கு ஒரு 20 தத்துவம் சொல்றாரு. ஏங்க படத்துக்கே சேர்ந்து ஒரு தத்துவம் சொன்னீங்கன்னா கூட ஒருத்த மனசுலயே நிக்காது. நீங்க சீனுக்கு 20 தத்துவம் சொல்றீங்களே, இதெல்லாம் யாரு மனசுல சார் நிக்கும்? இதை நீங்க படமா எடுத்ததுக்கு பதிலாக பாட்காஸ்டா பேசி ஸ்பாட்டிஃபைல விட்டுருந்தீங்கன்னா நல்லா வியாபாரம் பார்த்துருக்கலாம். இந்த பாட்டம் 10ல நம்ம சொன்ன 10 படங்கள் மட்டும்தான் பாட்டம் 10ல வருமா, அதுதான் நல்லா இல்லையா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இன்னும் ஒரு 10-12 படம் எடுத்து வச்சிருக்கேன். அதை சும்மா லிஸ்ட்டா வாசிச்சிடுறேன். இதெல்லாமும் எனக்கு பாட்டம் 10ல வர்றது தான். ஏன்னா 10 படம் தான் பண்ண முடியுமேங்கிறக்காகத்தான் இதை விட்டுட்டு, இல்லைன்னா இதுவும் எந்த வகையிலையும் குறைஞ்ச படங்கள் இல்லை, அதை அப்படியே வாசிச்சிடுறேன். நம்ம வைபவுடைய ரணம், நம்ம சதீஷ் ஹீரோவா நடித்த வித்தைக்காரன், நம்ம ஜிவிஎம்மோட கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்துல வந்த ஜோசுவா இமைப்போல் காக்க, அப்புறம் காடு வெட்டி நம்ம ஆர்கே சுரேஷ் நம்ம புரட்சி தமிழன் நடித்த காடு வெட்டி, த பாய்ஸ் அதாவது இருட்டறையில் முரட்டு குத்துங்கிற படத்தை எடுத்த சந்தோஷ் அவர்கள் இயக்கி நடித்த த பாய்ஸ். சார் நீங்களாம் தயவு செஞ்சு படம் பண்ணாதீங்க சார். அடுத்தது நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லா வந்தாலும் நான் மியூசிக் பண்ண மாட்டேன் படம் தான் பண்ணுவேன் நடம் பிடிக்கிற ஜிவி பிரகாஷ் பண்ணின 2 சம்பவங்கள், ஒன்று கல்வன், இன்னொன்று டியர். அடுத்ததா சூதுகவ்வும் 2, நல்ல படத்தை நாங்க நாசம்தான் பண்ணுவோம்னு தேவையில்லாம எடுத்த ஆணி சூதுகவ்வும் 2. அடுத்தது நிறைய பேர்த்துக்கு பிடிச்சது இந்த படத்துல நீங்க எப்படி சொல்லலாம்னு நினைக்கலாம், ஆனா எனக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படித்தான் சொல்லுவேன். ஷார்ட் பிலிம் 10 நிமிஷம் பண்ண வேண்டிய ஷார்ட் பிலிமை 2.5 மணி நேரம் பண்ணி வச்ச வாழை. அடுத்தது நம்ம தலைவருடைய வேட்டையன். அடுத்தது நம்ம லெஜண்ட்னு சொல்லி அவர்களெல்லாம் பேரு சொல்லி அவரெல்லாம் ஒதுக்கிட்டாலுமே நம்ம எப்படி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் ஒரு சிலர் ரிட்டையர்ட் ஆக மாட்டேங்கிறாங்களோ அந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆகாம நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ற பிரபுதேவா அவர்களுடைய பேட்டர் ஆப் சாலியோ ஜிம்கானா. இந்த படங்கள் எல்லாமே பாட்டம் 10 தான். இதெல்லாம் தாங்க நம்மளுடைய பாட்டம் 10. உங்களுடைய பாட்டம் 10 என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது உடன்பாடு இல்லைனாலும் அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ வரும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.